அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியின் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள், வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட மகாலட்சுமியின் சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக தினம்தோறும் வழிபாடுகள் செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ரொம்ப எளிமையாவது வழிபாடுகள் செய்வாங்க. அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு உகந்த கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது மகாலட்சுமி மனமுகந்து மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியினுடைய அருள் கிடைத்தாலே போதும், நம்முடைய வீடுகளில் வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய கிரகம். இந்த சுக்கிர பகவானுக்குரிய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி. இந்த இருவரினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்க வேண்டும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த வெள்ளி தீபம், நீங்கள் வெள்ளி விளக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப பெருசாக தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் கூட இல்லைங்க. அவங்கவுங்க வசதிக்கேற்ப சின்னதாக அகல் விளக்கு மாதிரி கூட விற்கிறாங்க. அது நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஒரு 2000 ரூபாய் அந்த மாதிரி 1000லேருந்து 2000 வரைக்கும் நம்மளுக்கு இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், நம்மளுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த வெள்ளி விளக்கு வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரை நேரத்தில் அந்த வெள்ளி விளக்கில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. ஏன் நம்ம வெள்ளி விளக்கில் ஏற்ற சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வெள்ளி அப்படிங்கிற உலோகம் சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த வெள்ளி உலோகத்தை யார் வேணாலும் அணிந்து கொள்ளலாம். இதற்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனால் இந்த வெள்ளி பொருட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே மிக உயர்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளி பொருட்கள் நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டு வர்றீங்க அப்படின்னா வெள்ளி பொருட்கள் வாங்க வாங்க தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பும் சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஒரு 2-3 வெள்ளி பொருள் வாங்கினேன், ஒரு கொலுசு வாங்கினேன், தோடு வாங்கினேன், மோதிரம் வாங்கினேன், ஆனால் இப்போ ஒரு அரை பவுனோ ஒரு பவுனோ நான் போய் தங்கம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளி வந்து சுக்கிர பகவானுக்குரிய பொருள். அப்போ சுக்கிர பகவானுக்குரிய பொருளை நம்ம வாங்கும் பொழுது கண்டிப்பாக அவரின் அருள் கிடைக்கும். அப்போ மகாலட்சுமியினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வெள்ளி பொருட்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க வாங்குங்க. வாங்கி வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றி சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. அது சுக்கிர பகவானினுடைய அருளை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மகாலட்சுமியின் மந்திரத்தை 3 முறை சொன்னாலே போதும். நீங்கள் உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமியினுடைய திருவுருவப்படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்கள் அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வாசனை நிறைந்த மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நெய்யில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். தாமரை தண்டு திரி கிடைத்தா வாங்கி வச்சுக்கோங்க. கிடைக்காதவங்க சாதாரண பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வீடு முழுவதும் அன்னைக்கு சாம்பிராணி தூபம் போடுங்க. உங்கள் வீட்டில் மூளை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லா பக்கமுமே இந்த சாம்பிராணி தூபம் போடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா கூட அது நீங்கும். அதிலேயும் வெறும் சாம்பிராணி போடாமல் வெண்கடுகு, வெள்ளை குங்குலிங்கம் இதெல்லாம் சேர்த்து போடும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நெய்வேத்தியம் நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், வெள்ளிக்கிழமை இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் ஏதாவது இனிப்பு வகைகள் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இனிப்பு வகைகள் வந்து செஞ்சு லட்டு, இல்லை பாசிப்பருப்பு பாயசம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை நீங்கள் சொல்ல வேண்டும். இது மகாலட்சுமியின் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். ஓம் அமிர்த வாசினி வித்மகே சதாயாத பத்மலோசினி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொல்லி மகாலட்சுமி அன்னையிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, பண தடைகள், பண தோஷங்கள் நீங்கி வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும். தொழிலில் முன்னேற்ற வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம் நம்முடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யக்கூடியது. அதே மாதிரி ஒரு சிலர் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வழிபாடு செஞ்சாலும், என்னதான் நாங்களும் கோயிலுக்கு போகிறோம், எல்லாமே பண்ணுறோமா, ஆனால் எங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமையில் குலதெய்வ வழிபாடு செய்வதை வழக்கமாக வச்சுக்கோங்க. குலதெய்வம் கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா போயிட்டு வாங்க. இல்லை நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இல்லை எங்கள் குலதெய்வம் கோவில் ரொம்ப தூரமாக இருக்குது, வார வாரமெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே ஒரு கலசம் அமைச்சு அந்த கலசத்தில் உங்கள் குலதெய்வத்தை ஆவாகனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்களினுடைய சாபம் நீங்கி உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமல் என்ன வழிபாடு செஞ்சாலும் யாகங்கள் செஞ்சாலும் அதுக்கு எந்த ஒரு பலனுமே நம்மளுக்கு கிடைக்காது. முதல்ல நம்ம குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்து உங்களுடைய வழிபாடுகளை வந்து நீங்கள் செய்யணும். இதையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க இந்த குலதெய்வ வழிபாட்டையுமே செஞ்சு பாருங்கள். நிச்சயம் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி வளர்பிறையில் நம்மளுக்கு செல்வம் சேருவதற்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பு வாங்குங்க. அந்த கல்லுப்பை வாங்கும் பொழுது இப்போ ஒரு 10 ரூபா தான் கல்லுப்புன்னா 20 ரூபா கொடுத்து 10 ரூபா மீதி சில்லறை வாங்குங்க. வாங்கி அதை வந்து உண்டியலில் போட்டு வைங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை சேர்ந்ததுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து நீங்கள் ஏதாவது கோவிலுக்கு பூக்களோ இல்லை என்ன உங்களால் முடியுமோ அதை வாங்கி கொடுத்து வெள்ளிக்கிழமை அன்று அருகில் இருக்க அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது மேலும் மேலும் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். கட்டாயம் வெள்ளிக்கிழமை அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்படும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.